சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருக்குது, அல்லது செவ்வாய்க்கு 5, 7, 9 சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து மருத்துவம், போக்குவரத்து, உணவு இந்த மூன்று தொழில்களில் ஏதாவது ஒன்றை செய்கிறார். இது மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறமா ஒரு ஜாதகத்தில் வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு, ராகு இதுக்கு 1, 5, 9 ஆட்சி உச்ச நீசம் பெற்ற கிரகங்களுடைய தொழில்களை ஜாதகர்கள் செய்கிறார்கள். இந்த மூணு லாஜிக்கையும் எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு மனிதனுடைய தொழிலை கண்டுபிடிக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா அரசு தொழில், சொந்த தொழில், பவர்ஃபுல்லான லீடர்ஷிப் குவாலிட்டி இதெல்லாம் இருக்கும் அவருக்கு. அது மாதிரி பணிகள் செய்வார். சந்திரன் பவர்ஃபுல் ஆச்சுன்னா ஐடி, வெளிநாட்டு பணிகள், உணவு, கேர் எடுக்கக்கூடியது, சொல்லித்தரது, இந்த மாதிரி பணிகள் செய்கிறாங்க. சுக்கிரன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா banking, finance, textile, media, marketing செய்கிறாங்க. செவ்வாய் பவர் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து மெடிசன், அப்புறமா வந்து கட்டுமானங்கள், தாது பொருள்கள் சம்பந்தமான தொழில் செய்கிறாங்க. புதன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா லிக்யூட் ஆயில், தண்ணி, chemical, oil industries, food industries, கட்டுமானங்கள், cement, paint, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் மருத்துவம், உணவு, இது சம்பந்தமான தொழில் செய்கிறாங்க. சுக்கிரன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா நான் சொல்லியாச்சு. அடுத்து வந்து குரு அதிகாரம் ஆயிடுச்சுன்னா அட்வைஸ் கொடுக்கறது, ஏஜென்சிஸ் பண்ணுறது, சொல்லித்தரது, கைட் பண்ணுறது, இந்த மாதிரி தொழில் செய்கிறாங்க. சனி அதிகாரம் ஆயிடுச்சுன்னா சர்வீஸ் ஓரியன்ட் தொழில் செய்கிறாங்க.